ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையத்திலிருந்து குருஜி பேசுகிறேன். இன்றைக்கி பௌர்ணமி. ஒரு நிறைய பேர் மக்கள் வந்து நம்மக்கிட்ட மந்திர தீட்சை வாங்கினாங்க. வேறு வேறு ஊர்லெல்லாம் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்தாங்க, பெங்களூர்லேருந்து வந்தாங்க, ஓசூர்லேருந்து வந்தாங்க. வந்துட்டு கற்றுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இருந்தாலும் ஒரு விஷயத்த வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னா, இவங்க வந்து மந்திர தீட்சை வாங்குற பெரும்பாலும் வந்து வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வகையில் மாந்திரிகம் கற்றுக்கினவங்க தான் இருக்காங்க. நான் அங்கே போயிருந்தேன், ஒரு பயிற்சி பண்ணேன், முழுமை அடையலை அப்படி சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னால இதுவே ஒரு பெரிய தோஷம். ஏன்னா எந்த தேவதை முதல்ல நம்ம வந்து பூஜை பண்ணுறோமோ அந்த தேவதை வந்து முழுமையாக பூஜை பண்ணி அந்த தேவதை சித்தி பெறலைன்னா அதால் பெரிய தோஷங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட மக்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது மந்திர தீட்சை வாங்கியோ இல்லை மந்திரத்தை வாங்கியோ இல்லை மந்திரம் யாராவது கொடுத்தாலோ இல்லை இப்போ நீங்களே ஏதோ ஒரு புக்கில் படித்து அது பயிற்சி பண்ணியிருந்தாலும் அது முழுமை அடையல, அந்த தேவை வந்து உங்களுக்கு சித்தி ஆகலைன்னா பெரிய பிரச்சனை வந்து சேரும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. பல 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 கஷ்டங்கள் வரும், தொந்தரவுகள் வரும், தோஷங்கள் ஏற்படும். எது எடுத்தாலும் உங்களுக்கு வந்து தோல்வியாக போய் முடியும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தை வந்து எப்படி கையாளணும்னு சொன்னால், இவங்க வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மா கிட்ட போயிட்டு ஒரு 7 வாரம் அந்த அங்காள பரமேஸ்வரன் கோயிலில் இருக்கிற நாகதேவ புட்டுக்கு வந்து பூஜை பண்ணி பால் அபிஷேகம் பூஜை பண்ணிங்கன்னா அந்த தோஷம் கழியும். அதே சமயத்தில் மசான கொலை நடக்கும்போது அதில் கலந்துக்கிட்டு அந்த காய்கறி வந்து கொள்ளையிடும், மசான கொள்ளையிடும்போது அதில் கலந்துக்கணும். அந்த காய்கறி வந்து உங்கள் மேலே விழுற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த தோஷம் போகும், இல்லைன்னா போகாது. சரிங்களா? இல்லை நீங்கள் அந்த தோஷம் போனால் தான் வேறு தேவதை எடுக்க முடியும், வேறு தேவதை பூஜை பண்ண முடியும். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஆத்மாவோ ஒரு இறந்து போன கன்னி பெண்களோ வீட்டில் வச்சு வணங்குவாங்க. பேயோ பிசாசோ பூதங்களோ சாமியோ சித்தியோ சித்தர்களோ ஏதோ ஒரு தேவதையை வந்து நீங்கள் வணங்குறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த தேவதை வந்து உங்களுக்கு முழுமையாக சித்தி ஆயிடுச்சு, ஆனால் உங்களுக்கு அது தெரில. சித்தி ஆனதே தெரியாமல் நம்ம இன்னும் சித்தி ஆகலைன்னு நினச்சிக்கிட்டு வேறு ஏதோ ஒரு தேவதை பூஜை பண்ணவோ இல்லை வேறு ஏதோ ஒரு சாமியை பூஜை பண்ணவோ நீங்கள் போயிட்டீங்கனால இந்த தேவதை வந்து ஆல்ரெடி சித்தி ஆகிருக்கு பாருங்கள், அது உங்கள் கூட இருக்கும்.
நீங்கள் எந்த தேவதையை பூஜை பண்ணி படையல் வச்சாலும் நீங்கள் முன்னால் பண்ண தேவதை, ஒரு தேவதை பூஜை பண்ணீங்களா, அதுதான் முதல்ல வந்து எடுக்கும். அதுதான் உங்களுக்கு நல்லதை பண்ணும். அதுதான் உங்களுக்கு வந்து எல்லா வகையிலும் உதவி பண்ணுமே தவிர புதுசாக பண்ணுற எந்த தேவதையும் வந்து உதவி பண்ணாது. அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. வேணுமானா பாருங்கள், உணர்ந்து பாருங்கள், தெரியும். எப்போ பூஜை வச்சாலும் சரி, எந்தெந்த நேரத்தில் நீங்கள் பூஜை புது புது இடத்துல போய் பூஜை வச்சாலும் நீங்கள் பழைய தேவதையை வந்து வணங்கிட்டு விட்டுட்டு பாருங்கள், அந்த தேவதை வந்து தான் அந்த படையல் சாப்பிடும், உங்களுக்கு ஏதாவது நன்மை பண்ணிட்டு போகும். தவிர புது தேவதை எதுவுமே வராது. அவங்களுக்குள்ள ஒரு கணக்கு வழக்கு இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதனால் வந்து எந்த தேவதை பூஜை பண்ணாலும் உங்கள் சொந்த தேவதையை தான் வந்து உங்களை பார்த்துக்கும். அது உங்களுக்கு தெரியாது. அது தெரிஞ்சுக்கிட்டு எந்த தேவதை நம்மக்கிட்ட வருது, எந்த தேவதை வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்குது, எந்த தேவதை நமக்கு அனுகிரகம் கொடுக்குது, எந்த தேவதையால் நம்ம நல்லா இருக்கணும் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து அடுத்த தேவதை பூஜை பண்ணணும். தெரியாமல் மட்டும் தயவு செஞ்சு மாந்திரிகத்தை கற்றுக்காதீங்க. மாந்திரிகம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் அனுபவிச்சு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்காதீங்க. வெறுமையாகிடும் வாழ்க்கையில், ஒன்றுமே பண்ண முடியாது உங்களால். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.